ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. காலையில் திருமால், மாலையில் மஹாதேவன். சிவபெருமான் திருமால் இரண்டு பேரையும் உபாசிப்பதற்கு நீண்ட காலமாக ஒரு விதி இருக்கிறது. லோக விவகாரங்களை நாம் அழகாக தர்மமாக நடத்துவதற்கு ஜெகத் பரிபாலகரான மகாவிஷ்ணுவையும் இந்த வியாபாரங்களிலிருந்து மனசை திருப்பி ஆதார வஸ்துவில் ஒடுங்குவதற்கு சம்ஹார மூர்த்தியுமான பரமேஸ்வரனையும் தியானிக்கச் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கேற்ப வெளியிலே பார்த்தாலும் மகாவிஷ்ணுதானே திரிபுவன சக்கரவர்த்தியாக இருக்கிறார். பரமேஸ்வரனோ ஆண்டியாக பிச்சாண்டியாக இருக்கிறார். இருவரிடமும் இருக்கிற சொத்துக்களை கொஞ்சம் கணக்கெடுத்து பார்ப்போம். சிவனிடம் சாம்பல், எருக்கம்பூ, தும்பைப்பூ, ஊமத்தை, மண்டையோடு, யானைத்தோல், பாம்பு இவைதான் இருக்கின்றன. இதற்கெல்லாம் யாரும் விலை கொடுக்க மாட்டார்கள். விலை போகாத வஸ்துக்கள் தான் சிவனிடம் உள்ளன. மகாவிஷ்ணுவிடமோ கிரீட குண்டலங்கள், முக்தாகாரங்கள், பீதாம்பரம், கௌஸ்துபமணி எல்லாம் இருக்கின்றன. இவற்றுக்கும் எவரும் விலை நிர்ணயிக்க முடியாது. சிவனிடம் உள்ளதற்கு விலை மதிப்பு இல்லை, வேல்யூலெஸ். விஷ்ணுவிடம் உள்ளதோ விலை மதிக்க முடியாதது, இன்வேல்யூபிள். எல்லாவற்றுக்கும் மேலாக மகாவிஷ்ணுவிடம் ஐஸ்வர தேவதையான மகாலட்சுமி இருக்கிறாள். பரமசிவனிடம் இருக்கும் அம்பாளுக்கோ அபர்ணா என்று பெயர். ஒரு இலை பரணம் கூட இல்லாதவள் என்று அர்த்தம். இலையை கூட உண்ணாமல் பரம தியாகியாக தபஸ் செய்தவள் அபர்ணா. இதிலிருந்து லோகமெல்லாம் தர்மத்தோடு சந்தோஷமாக இருப்பதற்கு மகாவிஷ்ணுவையும் வைராக்கியம் வருவதற்கு பரமேஸ்வரனையும் ஆராதிப்பதில் பொருத்தம் இருப்பது தெரியும். மகாவிஷ்ணுவால் ஞானம் தர முடியாது என்றோ பரமேஸ்வரனால் லோக வியாபாரம் நன்றாக நடக்க அனுகிரகிக்க இயலாது என்றோ அர்த்தமில்லை. இரண்டு மூர்த்திகளை வழிபடுகிற போது இப்படி இரண்டு விதங்களில் ஆராதிப்பது ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொருவரிடம் சித்த ஒருமைப்பாடு, அதாவது ஐகாகிரியம் கொள்வதற்கு உதவும். இந்த அடிப்படையில்தான் விடியற்காலையில் ஒவ்வொருவரும் எழுந்தவுடன் ஹரிநாராயண ஹரிநாராயண என்று கொஞ்ச காலமேனும் ஸ்மரணம் செய்ய வேண்டும் என்றும், சாயங்காலத்தில் சிவ சிவ என்று சிறிது பொழுதேனும் ஸ்மரிக்க வேண்டும் என்றும் பெரியவர்கள் விதித்திருக்கிறார்கள். வெகு சுலபமான சாதனம். எல்லோரும் இதை அவசியம் செய்ய வேண்டும். காலையில் லோகம் முழுக்க தூக்கத்திலிருந்து விடுபட்டு மலர்ச்சி அடைகிறது. சூரியன் பல பல என உதிக்கிறான். உலக காரியங்களெல்லாம் தொடங்குகின்றன. எனவே குளிர்ந்த வைகரை போதில் நீருண்ட மேகம் போல் குளிர்ந்த ஜெகத் பரிபாலகரான விஷ்ணுவின் நாமங்களை உச்சரிக்க வேண்டும். மாலையில் அவரவரும் வேலை முடிந்து வீடு திரும்புகிறார்கள். மாடுகள் கொட்டிலுக்கு திரும்புகின்றன. பட்சிகள் கூட்டுக்கு திரும்பி விடுகின்றன.
சூரியனும் மலைவாயிலில் இறங்குகிறான். இப்படி லோக வியாபாரங்கள் ஒடுங்கத் தொடங்குகிற இந்த போதில் நம் ஆட்டங்களையெல்லாம் ஒடுக்கி அமைதி தருகிற ஞானமூர்த்தியான பரமேஸ்வரனின் நாமாவை உச்சரிக்க வேண்டும். அண்டம் பிண்டம் இரண்டும் அடிப்படையில் ஒரே சரக்கானதால் வெளி உலக நடப்புக்கும் நம் அக உணர்வுகளுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. உலகில் அருணோதயத்துக்கு முன்பு பட்சிஜாலங்கள் விழித்து கொண்டு கூவத் தொடங்குகிற வேளையில் லோகமெல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மனசில் நன்றாக பதிய வைத்துக்கொண்டு சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணனை தியானிப்பது எளிதில் கைவரும். இதேபோல் வெளியுலகம் ஒடுங்கி தன்மயமாகி இருள் கவிந்து வருகிற அந்தி வேளையில் இந்திரியங்களை ஒடுக்கி சாந்தமாக சிவபெருமானின் தியானத்தில் அமிழ்வது சகஜமாகவும் சுலபமாகவும் இருக்கும். நம்முடைய மனோபாவத்தை பொறுத்து இப்படி இரண்டு விதத்தில் உபாசித்தாலும் இரண்டு மூர்த்திகளும் ஒன்றேதான் என்ற நினைப்பு போகக்கூடாது. காலையில் பஞ்சகச்சம் கட்டிக்கொண்டு சந்தியாவந்தனம் செய்த அதே மனிதர் பகலில் சூட் போட்டுக்கொண்டு ஆபீஸுக்கு போகிறார். வெவ்வேறு காரியங்களுக்காக வெவ்வேறு வேஷங்களை போட்டுக்கொண்டாலும் ஆசாமி ஒருத்தர் தான், சுவாமியும் ஒருத்தர் தான். காலையில் திருமால், மாலையில் மஹாதேவன் என்ற இந்த அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.